நூலாசிரியர் அன்பு சகோதரி கிளேர் அவர்களுக்கும், அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து எழுத்தாளர்கள், நூலாசிரியருடைய அவருடைய பிள்ளைகள், அவருடைய உடன்பிறப்புகள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நான் நேரத்திலே மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு நினைவுக்கு வருகின்ற நாளிலிருந்து நான் அப்பவுமே அக்கா அப்படி தான் கூப்பிட்டுருக்கேன், கிளேர் அக்கா அப்படின்னு கூப்பிடுவோம். குருமலையில் நான் பிறந்தாலும் பள்ளி விடுமுறை என்று வரும்போது நான் இணையன் புத்தன்துறையிலே இருந்திருக்கிறேன் அதிகமாக. முதல்ல இந்த நூல் அர்ப்பணம், அதை நான் இரண்டு நூல்கள் யாருக்கு அவங்க அர்ப்பணிச்சிருக்கிறாங்க என்று நான் துவக்கத்திலே அந்த முதல் பக்கத்திலே அதை வாசித்தேன். அதை வாசிக்கும்போது அவனுடைய அந்த மாணிக்க பரல்கள் அந்த நூலை தன்னுடைய தாய், நான் செல்லமாக அழைக்கக்கூடிய பெரியம்மா அப்படின்னு அப்பவுமே கூப்பிடுவோம், அவர்களுக்கு லேனம்மாள் அவர்களுக்கும், அடுத்த அந்த ஜெபத்தை பற்றிய அந்த நூலை தன்னுடைய தந்தை சின்னையன் பெரியப்பா அவர்களுக்கும் அவர்கள் அர்ப்பணித்திருக்கிறார்கள். அந்த அதை வாசிக்கும் பொழுது திங்கட்கிழமை என்னோட ரெண்டு நூலையும் வந்து ஒரு திருமண நிகழ்வில் வைத்து என்னிடம் கொடுத்தாங்க. அப்போ அதை நான் புரட்டி பார்த்தேன். நான் சிறு வயதிலிருந்து பார்த்த கிளேர் அக்கா அவருடைய வாழ்க்கை அனுபவத்தின் உள்ளீடுகள், அவர்கள் சந்தித்த வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அனுபவங்கள், சந்தித்த மனிதரிடமிருந்து பெற்றுக்கொண்டவையும் கற்பித்தவை, தன்னிடமிருந்து கற்றுக்கொண்டவர்களிடமிருந்து உள்ள மனநிலைகள், இதெல்லா அனுபவத்தையும் ஒருங்கிணைத்து அந்த இரண்டு புத்தக வடிவில் அவர்கள் தந்திருக்கிறார். இந்த ஜெப வாஞ்சையில் ஜெய கிறிஸ்து இந்த நூல், இது ஒரு இறையியல் புத்தகம் அல்ல. இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு இறையியல் கற்று தேர்ந்திருக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. ஏனென்றால் வாழ்க்கை நடைமுறை நல்வழியில் வெளிப்படுத்தப்படுகிற பொழுது அதுவே ஆன்மீகமாக மலருகிறது. அதனால்தான் முதல்ல அந்த காலத்துல பழைய இறையியல் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஒரு ஆள் ஒரு புத்தகத்தை ஜெப புத்தகம் எழுதுவார், அந்த ஜெபத்தை வாசித்தால் அதுதான் ஆன்மீகம் அப்படின்னு இருந்தது. எப்போது விடுதலை இறையியல் இந்த மண்ணிலே வேரூன்ற ஆரம்பித்ததோ அப்போது ஆன்மீகம் என்பதனுடைய அர்த்தமே வந்து மாறிவிட்டது. ஆன்மீகம் என்பது நல்ல வாழ்க்கை நடைமுறை என்பது.
சொல்லிலும் சிந்தனையிலும் சொல்லிலும் செயல்பாட்டிலும் நன்மைத்தனம் மிகுந்திருக்க போது அவையே ஆன்மீகமாக மலர்கிறது அப்படின்னு ஆன்மீகத்தை பற்றி எக்ஸ்டி செல்வராஜ் என்கின்ற ஒரு இறையியலாளர் எனக்கு தூய பவுல் குறும்படத்திலே கற்றுக் கொடுத்தார். அப்போ ஆன்மீகம் என்பது வெறும் புத்தகத்தை படிக்கிறது அல்ல, வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வெளிப்படக்கூடியது. நம்ம நல்லதை பேசணும்னா ஜெபத்துல என்ன கேட்கிறோம்? கடவுளே அவங்க நல்லா இருக்கணும், அல்லது நான் நல்லா இருக்கணும், நல்லது நடக்கணும், அப்படிதானே? அப்ப நல்லவற்றை பேசும்போது, நல்லவற்றை சிந்திக்கும் போது, நல்லவற்றை செய்யும் போது அவை உண்மையான ஆன்மீகமாக மலர்கிறது என்பது என்னுடைய நம்பிக்கை. அந்த விதத்திலே இந்த புத்தகத்தை புரட்டி பார்க்கிற பொழுது தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் எதை சந்தித்தார்கள், எதை அனுபவித்தார்கள், எதை படித்தார்கள், எதை அவர்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு செயல்பாட்டில் வெளிப்படுத்தினார்கள் என்பதை அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே அதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜெபத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்களோ அதை எழுதியிருக்கிறார்கள் என்பதுதான். ஏன்னா அவர்கள் கண்டிப்பாக ஆலயத்துக்கு சென்றிருப்பார்கள். அவருடைய வயதை வைத்து பார்க்கிற பொழுது அந்த காலத்தில் பழைய முறைப்படி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஜெபம் பண்ணியிருப்பாங்க. தொடர்ந்து அதனுடைய வெளிப்பாடாக நான் இந்த மாணிக்க பரல்களை பார்க்கிறேன். அந்த புத்தகத்தை பார்க்கிற பொழுது வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பரிணாமம் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் துவக்கத்துல ஒரு அஞ்சு பக்கத்தை அப்படி பார்க்கும்போது எனக்கே வந்து நல்ல சந்தோஷமா இருந்தது. எப்படின்னா, இறைவனை வேண்டி அவர் இந்தியராக, ஒரு தமிழராக, ஒரு ஆசிரியராக, மாணவரின் மீதான கரிசனையோடு, இளைஞர்கள் மீதான நம்பிக்கையோடு அதை பாட்டாக கவிதையாக இசைத்திருக்கிறார்கள். என்பது அந்த தலைப்பு அப்படிதான் வரும். அவங்களை இறை இறைவனை வேண்டுறாங்க, அதுக்கு பிறகு நாடை பற்றி எழுதுறாங்க, அதுக்கு பிறகு தமிழ்நாடை பற்றி எழுதுறாங்க, அதுக்கு பிறகு மொழியை பற்றி எழுதுறாங்க, அடுத்து மாணவரை பற்றி எழுதுறாங்க, அடுத்து இளைஞரை பற்றி எழுதுறாங்க, அடுத்து பண் தாலாட்டு. இப்படிதான் வரிசையில அந்த துவக்கத்துல முதல் ஐந்து பக்கத்தை பார்க்கிற பொழுது அப்படிதான் அந்த கவிதையினுடைய வரிசையும் அந்த நயமும் அந்த வாஞ்சையும் அதில் பொதிந்திருப்பதை பார்க்க முடிந்தது. அந்த விதத்தில் நான் என்ன பார்க்கிறேன்னா, அந்த இரண்டு புத்தகத்தை இணைத்து பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்க்கை அனுபவமும் அந்த ஜெபம் அவர்களுக்கு உணர்த்திய அந்த படிப்பினைகளும் வாழ்க்கை செயல்பாடுகளும் அவருடைய கற்பித்தவையும் கற்றுக்கொண்ட மாணவர்கள் அவர்களுக்கு கற்பித்ததையும் எல்லாம் இணைச்சுதான் இந்த இரண்டு புத்தகமும் வெளிவந்திருக்கிறது. அந்த விதத்திலே அவர்களை வாழ்த்துவதற்கு எனக்கு வயதில்லை. எனவே என்னன்னா, நான் அவர்களை கண்டு வளர்ந்தவன், சரியா, அவர்களோடு உண்டவன், அவர்களோடு அவருடைய பாசத்தை நான் பகிர்ந்து கொண்டவன். இந்த விதத்தில் அக்கா கிளேர் அவர்கள் இந்த புத்தகத்தின் வழியாக தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார்கள். நான் அவர்களை அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். மேலும் அவர்கள் உடல் உள்ள நலத்தோடு இருக்க வேண்டும். அவருடைய எண்ண உணர்வுகளும் சிந்தனைகளும் நிறைய எழுத்து வடிவம் பெற வேண்டும். அவை நமக்கெல்லாம் ஒரு படிப்பினையாக அவை மாற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். மேலும் ஒரே ஒரு கருத்து மட்டும், இதுல கடற்கரை இலக்கிய வட்டம் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கிறாங்க, சரியா? அது திரு சாகர் அவர்களுடைய ஒரு முன்முயற்சியும் அவர்களோடு இணைந்த மற்ற நிறைய எழுத்தாளர் வந்திருக்கிறாங்க முன்முயற்சி. நான் வருவதற்கு முன்னாக என்னுடைய மண்ணின் மைந்தர் திரு பெர்லின் அவர்களோடு உரையாடி கொண்டிருந்த போது சொன்னார், நம்முடைய வரலாற்றும் நம்முடைய பண்பாடும் இப்போ வரக்கூடிய தலைமுறைக்கு மறந்து விடுமோ என்ற ஒரு ஐயப்பாடும் பய உணர்வும் நம்மில் மிஞ்சி இருக்கிறது என்று சொன்னார். அப்ப அது இல்லை அப்படின்னு நல்லபடியா இருக்கணும்னு சொன்னா இந்த தலைமுறை புத்தகங்களை வாசிக்க வேண்டும், நல்ல புத்தகங்களை வாசிக்க வேண்டும், புத்தகம் எழுதுகின்ற எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அது வீணாக போய்கிற ஒரு எழுத்தாக இல்லாமல் அவர்கள் நம்முடைய கடற்கரையும் மீனவருடைய வரலாற்றை எழுதும் போதும் வேறு உலக நடப்புகளை மையமாக வைத்து எழுதுகிற பொழுதும் அவற்றுக்கு நாம் எவ்வளவு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கணும். அதற்கு முதல் அத்தியாயம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க எடுத்து சொல்ல வேண்டியது புத்தகத்தை வாசி. இந்த புத்தகம் மட்டுமில்ல, மற்ற படைப்பாளருடைய புத்தகத்தை அதை வாங்கி வாசி. நீ கிஃப்ட் கொடுக்கும்போது என்ன பண்ணலாம், ஒரு புத்தகம் சேர்த்து கொடுங்க. ட்ரெஸ் கொடுக்குறீங்கல்ல, கேக்கு வாங்குறீங்கல்ல பேர பிள்ளைகளுக்கு, ஏன்னா இதுல இருக்கிறதெல்லாம் அவங்களுக்காக வந்தவர்கள் தான் வந்து எண்பது சதமானம் என்று நான் நம்புகிறேன். எனவே நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், கிஃப்ட் கொடுக்கும்போது ஒரு புத்தகத்தை சேர்த்து கொடுத்தோம்னு சொன்னான்னா நம்ம எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்துவது போல் அமைந்துவிடும். அதற்கு பிறகு அவர்களை வந்து அவங்க படிக்கின்ற கல்லூரிகளிலும் சரி, அவர்கள் இருக்க வசிக்கின்ற பகுதிகளில் கூட இலக்கிய வட்டங்களில் அதை பற்றி பகிர்ந்து கொள்வதற்கும் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அப்போதுதான் இந்த இலக்கிய வட்டமும் இன்னும் சிறப்புறும். இதே போன்ற மற்ற இலக்கிய வட்டங்களும் என்ன செய்யும், சிறப்புறும். மற்ற எழுத்தாளர்கள் எழுதுகின்ற புத்தகங்களும் நிறைய மக்களை சென்று சேருவதற்கு அது வழிகோலும். எனவே இந்த சிறிய ஒரு கருத்தோடு புத்தகம் எழுதிய ஆசிரியர், இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்கள் மற்றும் எல்லோரையும் வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.